ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி ஒவ்வொரு மனிதனுமே ஆசைப்பட்ட பயிற்சி. ஆசை இல்லாத ஆளே கிடையாது உலக ரீதியில. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி ஜெயிக்கணும், இதுல போகணும், அதுல போகணும் ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிரன். இது நாள் வரைக்கும் அவரு இன்னொருத்தர் வீடு, அதாவது சொல்ல போனா வாடகை வீட்டுல இருந்தார். இப்ப சொந்த வீட்டுக்கு வர போறார். சொந்த வீட்டுக்கு வரும்போது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? எப்ப சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க? கரெக்டா ஜூன் மாசம் 29ஆம் தேதி சொந்த வீட்டுக்கு கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி வர்றார். இவர் ஜூலை மாசம் 26ஆம் தேதிக்கு வரை உங்களுக்கு இந்த 12 ராசிக்கும் ராஜயோகத்தை கொடுக்கிறாரா கொடுக்கலையா, அதுக்கான பதிவு தாங்க இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா சுக்கிர பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆசைப்பட்ட சுக்கிரன் அள்ளி கொடுக்க போறாரு பாருங்க 12 ராசிக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்களுடைய வேலை நம்ம குடும்பத்தை பார்க்கணும், நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், குடும்பத்தை ரொம்ப பொறுமையா எடுத்துக்கொண்டு போகணும், நம்ம காரியத்தை சாதிக்கணும். இதுதான் கடகத்துடைய குணமே. நம்ம சுத்தி உள்ளவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட ஒரே ராசி கடகராசி மட்டும்தாங்க. தனக்கு இருக்க இல்லையோ அடுத்தவங்களுக்கு தர்மம் பண்ணக்கூடிய ராசி கடகம். தன்னம்பிக்கை விடாத ராசி கடகம். அறிவாற்றல் கொண்ட ராசி கடகம். பயங்கரமா சிந்திக்கக்கூடிய ராசி கடகம். கலைகளை ரசிக்கக்கூடிய ராசி கடகம். குடும்பத்துல ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய ராசி கடகம். பொதுமக்களுடைய தொடர்புல அதிகமா ஈடு பண்றது கடகம். தொழிலை பத்தி நேசிக்கிறது கடகம். என்னங்க இவ்வளவு விஷயம் சொல்லிட்டே போறீங்க? ஏன்னா நீங்க எப்போதுமே சரி உங்களுடைய கற்பனை இருக்குல்ல, அழகா கற்பனை பண்ணுவீங்க. உங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே அதான்.
ஒரு வேலையை கொடுத்துட்டா இது இப்படிதான் சொல்லி மைண்ட்ல போடுவீங்க பாருங்க, ஒரு மேப்பு சூப்பரா இருக்கும். கரெக்டா கற்பனை பண்ணி கரெக்டா ஜெயிக்கக்கூடிய திறமையான கொண்ட ராசி எதுனா கடக ராசி தாங்க. இவங்க அறிவை கொண்டாந்துட்டா இவங்க பெரிய ஆளு தெரியுங்களா? யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது, நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், உங்க மைண்டை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குது. எந்த கிரகம் யோகமான கிரகமோ எப்ப அந்த யோகமான கிரகம் வருதோ கண்டிப்பா அந்த யோகமான பலனை பார்த்துதான் ஆகணும். எப்ப பலவீனமான காலம் அந்த திசாபுத்தி வருதோ கண்டிப்பா அந்த பலவீனமான காலத்தை சந்திச்சுதான் ஆகணும். அப்ப சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்கும்போது, நீங்க இந்த நேரத்துல இத்தனை மணிக்கு பிறந்திருக்கீங்க, இந்த லக்கணத்துல பிறந்திருக்கீங்க, இந்த படிப்பை படிக்க வைங்க இந்த குழந்தைய, இந்த கிரகம் இந்த படிப்பு இந்த குழந்தைக்கு நல்லா இருக்கு, இந்த பையனை இந்த தொழிலுக்கு அனுப்பிவிடுங்க, இந்த பையனை வெளிநாடு போக சொல்லுங்க, இந்த பையனை இந்த வேலைக்கு போக சொல்லுங்க, இந்த பையனை இந்த தொழிலுக்கு போக சொல்லுங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க லக்ன அடிப்படையில வச்சு இந்த 9 கிரகத்தை வச்சு சொல்லுவாங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, இதுல கவனமா இருங்க, இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, இந்த விஷயம் மாறிடும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை தசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். நம்ம அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் ஏன் நம்ம எல்லா வீடியிலும் கொடுக்குறோம்? ஏன்னா சில பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் நல்லா கரெக்டா வச்சாதான் கால் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. தயவு செய்து தசா புத்தியை மேட்ச் பண்ணிட்டு எடுங்க, கரெக்டா மாறாது பலன். ஏன்னா கடகராசியை பொறுத்தவரை யாருக்கு சனி பகவான் யோகமா இருக்காரோ பயங்கர டாப்பா இருக்கிறது இவங்களதான் இருப்பாங்க. யாருக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ 2.5 வருஷம் புளிஞ்சு விட்டாரு. கேளுங்க, புளிஞ்சாரா புளியலையா? உங்களை எப்படி புளிஞ்சாரு? நிறைய பிரச்சனையை கொண்டாந்தாருங்க. வீடு கட்டுறது, விரைய செலவு பண்றது, அப்பா அம்மாவுக்கு உடல் உபாதை, இல்லை அப்பாவுக்கு உடல் உபாதை, குடும்பத்துல செலவு, வருமானத்துல செலவு, பொருளாதாரத்துல செலவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, எத்தனை பேர் பார்த்துட்டு உட்காந்துருக்கா தெரியுமா? கேட்டு பாருங்க, இல்லாத ஆளே இல்லை. எனக்கு வருமானம் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு வருமான பொருளாதாரம் ரொம்ப கஷ்டமா இருக்குது, படிப்பு கல்வி சரியா மண்டையிலே ஏறல, என் குழந்தை தான் படிக்குது, கடகராசி தான் நல்லா படிக்கவே மாட்டான், என்னன்னே தெரியல, அஷ்டம சனி முடிஞ்சுன்னு சொல்றாங்க, ஆனா இன்னும் அவன் நல்லா படிக்க மாட்டான் அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி பாருங்க, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, தொழில பிரச்சனை, இது மாதிரி நிறைய கலகத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்கேன், இதுவும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா கடகம் அவ்வளவு கஷ்டத்தை பார்த்தாங்க. ஏன் வேலையே கிடைக்காம அலைகிறாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம அலைகிறாங்க. இது மாதிரி நிறைய தரையில பார்த்ததும் இந்த கடகராசி தான். வாழ்க்கையில எல்லாமே ஒரு தோல்வியா பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க, வெற்றி கிடைக்காம தடுமாறுறாங்க. இந்த கடகம் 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 ஒரு மாற்றம் இல்லை, லைஃப்ல எதுவுமே ஜெயிக்க முடியல, போட்டி போராட்டமா இருக்கு. ஏன் நிறைய பேர் பாருங்க, சொத்து சார்ந்த பிரச்சனையோ தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா ஜனவரி மாசம் வந்து வந்திருக்கும் பாருங்க. அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ ஏதாச்சும் ஒரு வில்லங்க வந்திருக்கும் பாருங்க. இல்லைன்னா பொருளாதார வருமானத்துல அப்படியே சுருங்கி இருக்கும் பாருங்க. கொஞ்சம் அப்படியே எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா லாபம் கிடைக்கல, ஆனா சம்பாதிக்கிறீங்க சம்பாதிக்கிறீங்க, அந்த பணம் போற இடம் தெரியல, வேலை நிரந்தரமா கிடைக்கல, வேலையில மாத்திக்கிட்டே இருக்கீங்க. இன்னும் ஜனவரி மாசம் வந்து வேலைக்கு போகாம நான் வீட்டுல தான் இருக்கேன் சொன்னவங்க எத்தனை பேர் தெரியுமா?
எனக்கு பிப்ரவரி மாசம் வேலை போச்சு, மார்ச் மாசம் வேலை போச்சு, வேலை உத்தியோகத்துல கலகம் வந்துருச்சு, போட்டி வந்துச்சு, போராட்டம் வந்துச்சு, வேலை அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு இங்க எப்பதான் எனக்கு வேலை கிடைக்கும் இப்படிங்கன்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர். எனக்கு பின்னாடி வேலை பார்த்தேன் ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிட்டான், என்னால வாங்க முடியல அப்படின்னு யோசிக்கிறவங்க கடகராசி நிறைய பேர். ஏன்னா அதுக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கடகம். கடகம் இப்ப கொடுப்பாரு பாருங்க பலனை, வெற்றியான பலனை. உங்க லைஃப்ல எதிர்பார்க்காத அளவுக்கு கொடுப்பாரு பாருங்க பலனை. எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்தாம விடாதுங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத ஆளே கிடையாதுங்க. நல்லா தெரிஞ்சுங்க, ஆசை இல்லாத ஆளே கிடையாது. சொகுசு காரு, சொகுசு பொங்கலா, கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம். ரெடிமேட் சம்பந்தப்பட்ட வேலை தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கலை சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் கண்டிப்பா இருக்கும். ஒரு அழகான பொருள் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், ஃபேன்சி ஸ்டோர், பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. பார்க்க எது அழகா இருக்கோ அந்த வேலை எல்லாமே சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் கண்டிப்பா இருக்கும். பேக்கரி வச்சிருக்காரா, சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். இப்படிப்பட்ட கிரகம் உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபத்துல இருக்காரு. ஏன் பயப்படுறீங்க? தயவு செய்து பயப்படாதீங்க. கடகராசிக்கு நான் சொல்றது பயப்படாதீங்க. இனிமே உங்களால ஜெயிக்க முடியும். தோல்வியே பார்க்காதீங்க. இனிமே வெற்றியை நோக்கி நம்ம அடுத்து என்ன பண்ணணும் இதை யோசிங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. இப்ப எடுத்தவனே என்ன சொல்லலாம், கடகத்தை பொறுத்தவரை லாபத்துல போய் சுக்கிரன் இருக்காரா? இப்ப யார் ஜாதத்துல சுக்கிர பகவான் சுக்கிர புத்தியோ சுக்கிர தசை வருதோ சுக்கிரன் எடுத்து பாருங்க. இப்ப பாருங்க, லாபத்துல வருமானம் எவ்வளவு கடன் வந்தாலும் கடன் அடைச்சிருவீங்க பாருங்க. எழுதியே கொடுக்கலாம், கடகத்துக்கு எழுதியே கொடுக்கலாம். இப்ப வருமானம் செல்வம் சூப்பரா அள்ளி வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. பெருங்கொண்ட பணம் வரும் பாருங்க. இப்ப சேமிப்பு பணம் இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. கடகராசிக்காரங்க விட்டுறாதீங்க. லைஃப்ல சொல்லிட்டேன். உங்களுக்கு வீடோ இடத்துலயோ பூமியிலயோ காசு பணம் வரலாம். இல்ல பெருங்கொண்ட பணம் இன்கம் சந்தோஷம் சுக்கிர பேச்சுல கிடைக்கலாம். இல்ல வெளிநாடு போகலாம், வெளியூர்ல வேலை பார்க்கணும், இங்க வேலை வைத்ததுல ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இங்க வேலை பார்க்கறவங்களுக்கு பெரிய லெவல்ல ப்ரொமோஷன் கிடைக்கலாம். மெயினா உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் நல்லா இருக்கும் பாத்துங்க. எந்த பேங்க்லாலும் போய் லோனை கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும் பாருங்க. இப்ப லாபம் வருமானம் எதிர்பார்க்காத அளவுக்கு லாப வருமானம் கிடைக்குங்க. இப்ப பொருளாதார வருமானத்துல சொல்றேங்க, பயங்கரமான ஒரு வெற்றி இருக்குது, விட்டுற வேண்டாம். லைஃப்ல இன்கம், பொருளாதார வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது யோகம் எல்லாமே நல்லா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் வெற்றியா வருங்க. சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், சேமிப்பு பாருங்க பக்கவா இருக்கும் பாருங்க. இப்ப ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்காரா, சூப்பரா இருக்கும் பாருங்க சேமிப்பு உங்களுக்கு. நான் சொல்ல இடமோ சொத்து மூலம் ஏதோ காசு பணம் வரப்போன்னு சொல்றேன் பாத்தீங்களா, கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. வேலை உத்தியோகம் எத்தனை பேருக்கு போய் அப்படியே பிப்ரவரி மாசம் வந்து அப்படியே குழம்பி குழம்பி குழப்பமா இருக்கீங்க. இப்ப கிடைக்கும் பாருங்க சூப்பர் வேலையை, கொஞ்சம் தூரத்துல கிடைக்கும், கண்டிப்பா முயற்சி பண்ணிக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில உள்ள தடைகள் இருக்காது. திருமண வாழ்க்கை சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா கொடுக்கும். என்னன்னு சொல்லுங்க, சுக்கிரன் போகக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய சாரத்துல போவார். எப்ப? ஜூன் மாசம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் ரோஹிணில போகும்போது கண்டிப்பா பயங்கரமான ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி, குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அப்பாவுடைய ஹெல்த், அம்மாவுடைய ஹெல்த் நல்லா இருக்கும், உங்களுடைய ஹெல்த் நல்லா இருக்கும்.
தொழில் பண்றவங்க தைரியமா எதிர்த்து அடிங்க. தொழில்ல பயங்கரமான வெற்றி இருக்குங்க. இப்ப கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. இனிமே தொழில இறங்கி துணிஞ்சு இறங்குங்க, சூப்பரா இருக்கும். கடகத்தை பொறுத்தவரை தொழில சாதிக்கக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி லாபம், வருமானம், commission agency, real estate business, மருத்துவத்துறை, ஆசிரியர் வேலை, நெருப்பு சம்பந்த வேலை, இரும்பு சம்பந்த வேலை எல்லாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில வருது. அதாவது இந்த கடகராசியை பொறுத்தவரை பெண்களுக்கு வெற்றியா வரும் பாருங்க. நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்ப நட்சத்திர பலம், முதல் நட்சத்திரம் புனர்பூசணத்துல முதல் எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணம் தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி தேடி வருது. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு வளர்ச்சி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு பாருங்க. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, உத்தியோகத்துல ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்புல சூப்பரா இருக்கு. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும் பாத்துங்க. திடீர் ராஜயோகம் உண்டு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க பயங்கரமான திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க பூசணத்துல பிறந்தவங்க பாருங்க வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம். அதே மாதிரி பாருங்க திடீர் லாட்ரி யோகம், இது எல்லாமே நிறைய பேருக்கு இருக்குங்க. இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி இதெல்லாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டா நல்லா பட்டையை கலப்புவீங்க. இனிமேல் நல்ல நேரம் உங்களுக்கு நெருங்கிருச்சு. ஆனா வீட்டுல சுபகாரியம் சுப செலவு வரப்போது பாத்துங்க. பூசத்துல பிறந்த நட்சத்திரம் பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பூசத்துக்கு அப்புறம் ஆயில்யத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கு. ஆனா கண்டிப்பா ஏதோ நல்ல நல்ல விஷயம் நடக்க போகுது வாழ்க்கையில. திருமண வாழ்க்கை, கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், முதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், அதே மாதிரி வருமான பொருளாதாரம், மெயின் ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி வாகனம் சார்ந்த விஷயம் யோகம், நல்ல ஒரு மாற்றத்தை வரும். கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை இருக்காது. இனிமேல் எது போனாலும் சரி உங்களுக்கு பக்கம் வெற்றியா வரும் பாருங்க. இனிமேல் எது வேணாலும் தைரியமா இறங்கி அடியும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது இந்த ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க இந்த காலகட்ட சுக்கிர பயிற்சியில பாருங்க பயங்கரமா எல்லாமே வெற்றியா வருதுங்க. நல்லா லாபம் கிடைக்க போது, பெருங்கொண்ட பண இன்கம் பயங்கரமா வரப்போது பாத்துக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.